ஏப்ரல் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஏழு மூன்று. உண்மையின் தேவனை உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா, உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயலுக்காக ஒவ்வொரு நிமிடமும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. உம்முடைய பாதுகாப்பிலே எங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களை நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்க திட்டத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியின் மூலம் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களுடைய தேவைகளை நேர்த்தியாக செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்பிற்காக நன்றி அப்பா. அப்பா, கடந்த வருடங்களிலே நீர் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே புதிய புதிய ஆண்டை நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. இந்த புதிய ஆண்டிலே இயேசுவே உமக்காக அவர்கள் வாழும்படியாக செய்தருளும் அப்பா. உம்முடைய வேதத்தை படிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும், உம்முடைய நற்செய்தியின்படி வாழுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. தந்தையே, தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும் தகப்பனே. எந்த எந்தவித பயமுமின்றி அவர்கள் சரியான நேரத்தில் சரியான ஆண்டவரே கேள்விகளுக்கு பதிலை எழுதுவதற்கான ஞாபக சக்தியையும் அறிவையும் ஆற்றலையும் கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வேலைக்காக ஒவ்வொரு இடங்களையும் அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை நீரே பெற்றுக் கொடுப்பீராக. நுரை வாழ்க்கை துணைக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு துணையை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரை, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. அந்த குடும்பத்தில் தகப்பனே உண்மையான புரிதலை அவர்களுக்கு கொடுத்தருளும். உண்மையான ஆண்டவரே தேவன ஆண்டவரே அந்த அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே வீதிகளிலும் ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் தகப்பனே ஆண்டவரே திக்கற்றவர்களாக வறியவராக ஆண்டவரே கணவனால் கைவிடப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்து தகப்பனே அந்த மக்களுக்கு நிறைய ஆறுதலாக இருப்பீராக. அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும் அப்பா.
அன்பு தகப்பனே, வெளிநாடுக்கு செல்வதற்காக ஒரே ஒவ்வொரு நாளும் முயற்சியிலே செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரே சரியான நேரத்தில் எல்லா வேலைகளும் ஆண்டவரே நேர்த்தியாக நீர் நடத்தி கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, முதியோர் இல்லங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் நீரே அரவணைப்பீராக. உண்மையான அவர் அன்பை அவர்கள் ஆண்டவரே அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் தகப்பனே. அவரே நீர் ஒருவரே அவருக்கு ஆறுதல், நீர் ஒருவரே அவருக்கு எல்லாமாக இருந்து அவர்களை ஆண்டவரே நீரே பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, அவரே திருச்சபையில் ஆண்டவரே ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரே ஜெபம் செய்கின்றோம் தகப்பனே. திருச்சபையில தகப்பனே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே உண்மையான தேவனை வழிபடாமல் ஆண்டவரே ஆண்டவரே பல நேரங்களில் இயேசுவே இங்கும் அங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களையும் தகப்பனை ஒன்று சேர்ப்பீராக. உம்முடைய ஆண்டவரே நாமத்தை கேட்பதற்கும் உம்முடைய வார்த்தையை படிப்பதற்கும் எங்களுக்கு உண்மையான வாஞ்சையை தாரும் தகப்பனே. நீர் ஒருவரை நிரந்தரம் என்பதை நாங்கள் மறந்து விடாமல் தகப்பனே ஆண்டவரே உண்மையான காரியங்களை நோக்கி ஆண்டவர்களை எங்களுடைய இலக்கை ஆண்டவரை இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே அழிந்து போக ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களிலே பொன்னும் பொருளும் ஆண்டவரே பதவியும் பட்டம் ஆண்டவரே அதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தை ஆண்டவரே நீரை பார்ப்பீராக இயேசுவே. அவரே முதல் ஆண்டவரே உமக்கு அவரே முன்னுரிமை கொடுக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவரே தவறுகளை நாங்கள் செய்யும் போது அவரே மனசாட்சி இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து வாழ்ந்தது போதும் தகப்பனே. ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே கடவுளை நாங்கள் துதிப்பதற்கு மகிமைப்படுத்துவதற்கும் ஆண்டவரே உண்மையான பாவ சங்கீதம் நாங்கள் செய்து தகப்பனே ஆண்டவரே மீண்டும் அந்த அன்பை புதுப்பிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. நீரே எங்களுக்கு தகப்பனே தாயாக தந்தையாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.